ஏய், எப்படா எப்படா?
ஊர் ஊரா நியாயமாயா இது?
டேய்
யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா ஐயா?
டேய், ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்? ஏய், நீ ஏன்டா அழுவுற? ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பேரு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தார்.
இரு இரு, அழுவாத சொல்லு. ஏய்,
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஏய்,
டேய் டேய்
அப்பா செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
எங்க அப்பா செத்து பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆகுது.
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரு.
டேய் டேய், ஐயர் விட்டு ஐயர் விட்டு உங்க அம்மா.
ஏய், அம்மா போய் ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க. அப்படி பார்க்க போனா ஐயர் உங்க அம்மால வச்சுங்கிறாரு.
எப்படியா பையா
ஏய்,
அனகா ஒரு புழுவை மாட்ட வேண்டிய தாரம் மாடை ஓட்டி வந்து படுத்திருந்தார்.
உண்மையை தானே சொல்றேன்.
எவ்வளவு சத்தியமா கிடையாதுடா.
உனக்கு எப்படி அந்த மந்திரம் தெரியும்?
யாரு
உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
இப்படியே ஒரு ஊரா சொல்லிக்கிட்டு
ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு, அதனால உனக்கு அந்த மந்திரம் தெரியும்.
சத்தியமா இல்லை. ஐயர் எங்க அம்மாவை வச்சு, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
அட பாவி. ஏய், அப்படியே இருந்தாலும் இது வெளிச்சமா சொல்லலாமா?
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கின்னு வரேன்.
ஆ ஆ.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்மிரிங்க தெரியுமா?
சரி, மந்திரத்தை சீக்கிரம் சொல்லு சொல்லு.
ஐயோ கடவுளே, பச்சரிசி சோறு புடிச்சுக்குச்சோ.
ஏய், என்ன அப்படி உக்கார்ற?
இரு, மொச்சக்கொட்டை பயிறு நண்டுது. ஐயோ,
ஓ, ஒரே நாத்தடிக்குதா.
வாயு பகவான் வந்துட்டான், இன்னும் அக்னி பகவான் வந்துடணும்.
கொஞ்சமாடா.
ஐயரை எங்கன்னா வாடகை போடணும்னு சொல்லும். ஏ வேற ஐயர் பார்த்து
வேண்டாம் இரு, கோச்சுக்காதீங்க.
பொண்ணு வந்து குஞ்சத்தால நிமிரக்கூடாது, நிறுத்துவாங்க அப்புறமா.
ஐயர் என்ற போனூல எங்க போனா?
ஆண்டா
எங்க போனூல?
சரி விடு, ஏதோ ஒரு நூலுக்கு இது மாட்டு.
இந்த கதை சொல்லத்தான் வருவீங்க நீங்க. கல்யாணத்தை ஏதோ ஒன்று பிடிக்கிறான். நான் கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டு போறதில்ல. என்னடா அது ஒரே சொல்ல எப்படி தெரியுமா? ஓம் ஓம்.
ஏய் என்னடா ஆரம்பத்திலேயே வந்த துப்புரு துப்புறனே.
டேய்
ஐயருக்கு ஜலகர மோசம்.
அட பாவி.
என்னடா ஆடு செத்து போற மாதிரியே.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமேன். ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஜாங்கிரி பி ஜகஸ்து.
டேய்
ஆவாதன வேதனாம் அரகரா அரகரா.
டேய் டேய், மலர்களை எங்கு போட வேண்டும்?
ஓம். கடவுளே கடவுள்,
மலர்களை எங்கே போட வேண்டாம் சொல்றோம்.
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டே இருக்கு. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வர்ணமாம். கோமதியா முன்னாடி வரணுமாம். பின்னாடி போன கார்த்தி சீக்கிரமாக வரணுமாம். வாயை கழுவி கொண்டு வரணுமாம். தீர்த்து பட்டுடுச்சு தீர்த்து பட்டுடுச்சு ஜாங்கரி பீஜகஸ்து. ஓம். பங்காளியெல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய் டேய்,
மீசை அடிக்காதவங்கெல்லாம் மீசை அடிச்சுக்குங்க.
டேய் எந்த
கல்யாணத்துல போட்டோ எடுக்க மாட்டாங்க. மீசை கேசி மாட்டா போட்டால போய் மூஞ்சி மாட்டிக்காத. இல்லைன்னா வேற ஐயர்.
போவாதப்பா போவாதப்பா
ஓம் அரகரா அரகரா தாலி அரக்கரா கத்தாழ கண்ணாட குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையிலே சுருங்குது வித்தார கள்ளி.
என்ன மந்திரம் இது?
வாயா இங்க வா, என்னடா வாயா, என்னடா வா, என்னடா வா.
என்ன மந்திரம் இது?
எத்தனை கல்யாண மண்டபம் போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுதா?
புரியல.
சூத்தம் முடிக்கணும் உட்காந்து ஒய்ய வச்சு வேற ஆளை வச்சு
போவாத போவாத ஐயரே, தவறா நினைக்காத.
அதுக்குத்தான் ஒத்த பிராமணனா வரக்கூடாது. ஏது வாடா சத்தியா ஓடி அடி போடு. ஒப்பா இருக்கிறாளா?
இருக்காரு ஐயரே.
நான் இது சாவடிக்கு தானே. தாத்தா இருக்கிறாளா?
இல்ல ஐயரே.
இல்லைங்கப்பா. சிவன் கோயிலுக்கு போய்க்கிறியா?
இல்ல.
இன்னைக்கு மாலி அம்மா தானே?
ஆமா ஐயரே.
உட்காரு. எப்படியா பையா சோறாடா போடுறாங்க, சோறா போடுறாங்க, குட்டி போடுறா என் பிராண குட்டி செத்து போடுடா பாய். குட்டி போடுறாரு. பிதா பரிசுத்த ஆவியின் வலது கால் வலது கால் போடுறா போடுறா என் பிராணத்தை வாங்க போடுறா.
ஓம் ஓம் சுபவஸ்து. இதுக்குத்தான் நான் மோதிர வரல காட்டு.
ஐரா நீந்துச்சு ஐரா.
அது ஊர்ல யாரும் பார்க்க மாட்டாங்க. வாயில வை. ஏன் வாயில வைக்காதப்பா. வாய மோடுறா செவடியா மகனே. என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா.
உன் தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி. அரகரா அரகரா அரகரா
இது முதல்ல சொல்லல ஐரா.
அரகரா அரகரா.
அரகரா
எவன் வீட்டுல தாலி அரகரா? அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 ரங்கசாமி அரகரா
அரகரா
மகனாகிய ஒப்பா பேரு
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஒடியாரா? மண்ணு மறிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உம்மா செருப்பாலடி பையன் மதமே மாற்றிக்கிறான்.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்த
சப்பி. அட முகமது சஃபி ஐரா.
என்ன சப்பி?
முகமது சஃபி.
ஓ, நீ முஸ்லீம்.
ஆமா ஐரா.
கட்டிங்க. நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உப்பா ஒடையார், உன் தாத்தா கவுண்டரு. என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா தான்.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சிவப்பிரியா ஆவாகதர வேணும் அரகரா உர்ரா தன் சடத்தை ரோஜா மவனு மனமன் தட்ட புடி
எதுவாக தெளிவா சொல்ல ஐரா.
சொல்லாதே முடியும்.
புடி தலைவலின்னு பார்க்கணும். புடி அரகரா புடி புடி அரகரா அரகரா.
புடி புடி
டேய் டேய் போடா.
புடி. ஒரு ஐயரு ரவுடி ஆவறத பண்ணி தான் பார்க்க போறோம். புடி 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 வா புடி உம்மால புடிடா.
ஏய் ஏய் என்ன பண்றது?
அரகரா வாய தர வாய தரகர அரகரா அரகரா சிரிப்பு வைக்கிறான் நானு. என்னடா பொணத்துல இருக்க மாட்டா.
ஏய் யாரா
அரகரா டேய் சொர்க்கராஜன் பாரு, சொர்க்கராஜன் அவங்கள மாட்டிடா. அரகரா கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா அரகரா
மன்னராக வேடமேற்று நடிக்கும்
அரகரா
ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை லாலாப்பேட்டை பக்கத்தில் நெல்லிக்குப்பம் கிராமம் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி.
அரகரா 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 அரகரா.